நடக்கும். சில பேர் வியாபாரம் செய்வார்கள். மிளகாய் வியாபாரம், மிளகாய் ஒரு சென்ற வருஷம் கிலோ நாற்பது ரூபாய்க்கு விற்றுருக்கும். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஐயாயிரம் கிலோ மிளகாய் வாங்கி வச்சுருப்பான். மிளகாய் வைத்தா ஒரு இவன் கிலோவுக்கு பத்து ரூபா கிடைக்குன்னு இவன் நினச்சிருப்பார். ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கிலோ வாங்கி வச்சுருப்பார். திடீர்னு நாற்பது ரூபாய்க்கு விற்ற மிளகாய் பதினஞ்சு ரூபாய்க்கு வந்துடும். அப்படியே தொலைஞ்சிடறான். ஒவ்வொன்றும் இவருடைய அறிவு முன் செய்த நல்வினை இருந்தால் உணர்த்தப்படும். நிதானித்து செய்வோம். எந்த தானியம் கொள்முதல் தானியம் கொள்முதல் செய்தாலும் சரி, நிதானம் இருக்க வேண்டும் நினைப்பது முன் செய்த நல்வினை. இல்லை என்றால் என்ன செய்வான்? மிகுதியாக கடன், ஊறுபட்ட கடனை வாங்கி மிளகாய் கொள்முதல் தேங்கி வைத்திருப்பான். அத்தனையும் கிட்டத்தட்ட பத்து ஒரு நாலஞ்சு லட்ச ரூபா நஷ்டப்பட்டு போகும். கடனும் கொடுக்க முடியாத சூழ்நிலை வரும். அது அவனுக்கு அறிவு. சென்ற வருஷம் நாற்பது ரூபாய்க்கு விற்றது கிலோ, இந்த வருஷம் எப்படியும் அது அளவுக்கு விற்கலாம், நம்ம இருபது ரூபாய்க்கு கொள்முதல் செய்கிறோம், எப்படி கூட ஒரு இருபது ரூபா பத்து ரூபாய் கிடைக்கும் இவன் நினச்சிருப்பான். கடைசியில் ஒன்றுலாம் போடும். இப்படி ஒரு முறை சென்ற வருஷம் கூட ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்தது. மிளகு வியாபாரம் செய் வியாபாரம் தேக்கி வைத்திருந்தார்கள். கடைசியில் ஒன்றுலாம் போயிடுச்சு. ஆக நினைத்தபடி நடக்க வேண்டும். அதுக்கு என்ன வேண்டும்? முன்சே நல்வினை இருந்தால் நிதானம் வேண்டும், நிதானிக்க வேண்டும். திடீரென்று விலை வீழ்ச்சியடைந்தால் நம்ம நஷ்டப்படும் என்று உணர்த்த வேண்டும். இல்லை என்றால் செய்துவிட்டு பிறகு செய் சிந்திப்பான். அது இல்லறத்தனாக இருந்து பெரும் குடும்பஸ்தனாக இருந்து இது போன்ற வியாபாரத்தில் வந்து பொருளாதார நஷ்டமானால் அவன் மட்டும் அவன் மட்டும் கெடுவதில்லை, அந்த குடும்பமும் கெட்டுவிடும்.